بسم الله الرحمن الرحيم.
ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். எங்கள் ஊரில் TNTJ மற்றும் சுன்னத் ஜமாத் பள்ளி உள்ளது. இந்த பள்ளிகளில் எந்த பள்ளியில் தொழுவது சிறந்தது? TNTJ ஹதீஸ்களை மறுக்கிறார்கள். சுன்னத் ஜமாத் பள்ளியில் பிதத் நடக்கிறது. இமாம் ருக்கு சுஜூத் விரைவாக செய்கிறார். ருக்கு சுஜூதில் துவா ஒரு முறை மட்டும்தான் ஓத முடிகிறது. அந்த அளவுக்கு அவர் விரைவாக செய்து விடுகிறார். எந்த ஜமாத்தில் எந்த பள்ளிக்கு சென்று நாம் தொழுவது நல்லது என்று இந்த சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். TNTJவை பொறுத்தவரை அவர்களிடம் அல்லாஹ் ரசூலுக்கு முரணான மிகப்பெரிய ஒரு பிதாத் இருக்கிறது. ஹதீஸ்களை நம்பக்கூடிய மக்களை முஷ்ரிக்குகள் என்று கூறி அவர்களை பின்பற்றி தொழுகக்கூடாது, அந்த பள்ளிவாசல்களுக்கு போகக்கூடாது என்ற தவறான பிதத்தான கொள்கையில் அவர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த நிலையில் இவர்கள் நடத்துகின்ற பள்ளிவாசல்களுக்கு சென்று நாம் ஜமாத் தொழுகையில் கலந்து கொள்ளலாமா என்று கேட்டிருக்கிறார்கள். நாம் ஒருவரை பின்பற்றி தொழக்கூடாது என்று இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்வதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் உள்ளது. அந்த ஒரு காரணம் இருக்கும் பட்சத்தில் அவர்களை பின்பற்றி நாம் தொழ முடியாது. அது இணை வைப்பு என்ற ஒரு அம்சம்தான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இணை வைப்பவர்களை பற்றி கூறுகிறான், லைன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக்க, நீங்கள் இணை வைத்தாலும் உங்களுடைய அமல் அழிந்து போய்விடும். இணை வைத்தவர்கள் நமக்கு தொலை வைத்தால் அவர்களின் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்னும்போது அவர்களை பின்பற்றி நாம் தொழுக முடியாது, தொழுதால் நம்முடைய தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே இணை வைப்பு என்ற பாவத்தை யார் செய்தாலும் சரி, அல்லாஹ் அல்லாதவர்களிடம் சென்று பிரார்த்தனை செய்வது, அவர்களிடம் மன்றாடுவது, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தன்மைகள் இருப்பதாக புகழ்வது, மறைவான விஷயம், இது போன்ற தன்மைகள் அல்லாஹ்வுக்கு மட்டும் உள்ள தன்மைகள் அவர்களுக்கு இருப்பதாக புகழ்வது, மௌலுது ஓதுவது, தகடு தாயத்து, இது போன்ற இணை வைப்பு காரியங்களை யார் செய்தாலும் அவர்களை பின்பற்றி நாம் தொழுகக்கூடாது. அதே நேரத்தில் இந்த இணை வைப்பு அல்லாத பாவத்தை பிறர் செய்தால் அந்த பிதத்தை செய்யக்கூடியவரை பின்பற்றி நாம் தொழுவதால் எந்த தவறும் கிடையாது. அந்த பிதாத் அது அவர்தான் பொறுப்பாளி, அந்த பாவம் நம்மை சாராது. இணை வைப்பு அல்லாத எந்த பாவத்தை ஒருவர் செய்தாலும் அவரை பின்பற்றி தொழுவதற்கு நமக்கு எந்த தடையும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது பற்றி நமக்கு கூறியிருக்கிறார்கள். முஸ்லிமில் 1027வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், பிற்காலத்திலே சில தலைவர்கள் உருவாகுவார்கள், அவர்கள் தொழுகை அதற்குரிய நேரத்தில் தொழுகாமல் தொழுகையை தாமதப்படுத்துவார்கள். ஃபைன் அதரக்தஹும், அந்த நிலையை நீ அடைந்தால் அவர்களோடு சேர்ந்து தொழுதுகொள், அவர்கள் அந்த தொழுகை உனக்கு உபரியாக மாறிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறியிருக்கிறார்கள். தொழுகையை தாமதப்படுத்துவது ஒரு பிதஅத், நபிமொழிக்கு எதிரான ஒரு செயல். இது போன்ற காரியத்தை செய்யக்கூடியவர்களை பின்பற்றி நாம் தொழுகலாம், அது தவறு கிடையாது, அந்த பாவம் அவர்களைத்தான் சாரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த ஹதீஸில் இருந்து பிதஅத் செய்யக்கூடியவர்களை பின்பற்றி நாம் தொழுதால் அந்த பாவம் நம்மை சேராது, அவர்களை பின்பற்றி தொழுகலாம், அந்த பாவம் அவர்களைத்தான் சாரும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது.
இமாம் புகாரி ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் பிதஅத்வாதிகளை பின்பற்றி தொழுகலாமா இது குறித்து ஒரு தனி தலைப்பை இட்டு அதற்கு கீழ் தெளிவான சஹாபாக்களுடைய தீர்ப்புகளை கொண்டு வந்திருக்கிறார்கள். இமாம் புகாரி அவர்கள் 694வது ஹதீஸுக்கு மேல் தலைப்பிடுகிறார்கள், பாபு இமாமத்தில் மஃப்தூனி வல் முபுத்ததஇ, பிதஅத்வாதிகளுக்கு பின்னால் நின்று தொழுவது, பிதஅத்வாதி இமாமாக நின்று தொழுவதை பற்றிய பாடம், ஃபித்னா செய்யக்கூடியவர்கள் இமாமாக நின்று தொழுவதை பற்றிய பாடம் என்று தலைப்பிட்டு வகாலல் ஹசன், ஹசன் பசரி சிறந்த இமாம் முஹத்தீஸ், அவர் கூறுகிறார், சல்லி, இந்த பிரச்சனைக்கு அவர் வழங்கக்கூடிய தீர்ப்பு, நீங்கள் தொழுங்கள், வ அலைஹி பிதாத்துஹு, அவர் செய்யக்கூடிய பிதாத் அவரைத்தான் சாரும், நாம தொழுவதால் எந்த பிரச்சனையும் இல்லை என்று ஹசன் பசரி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதற்கு கீழாக இமாம் புகாரி அவர்கள் கொண்டு வருகிறார்கள் 694வது செய்தி, நபிசல்லாசமுடைய ஹதீஸ், யுசல்லூன லக்கும், பின்னால் வரக்கூடிய சில தவறான தலைவர்கள் உங்களுக்கு தொழுகை நடத்துவார்கள். ஃபைன் அசாபு, அந்த தொழுகை அவர்கள் சரியாக தொழுவார்களே ஆனால் ஃபலக்கும், உங்களுக்கு நன்மை உண்டு. வைன் அஹ்தவு, அந்த தொழுகையில் ஏதாவது தவறுகளை அவர்கள் இழைப்பார்களானால் ஃபலக்கும் வ அலைஹிம், உங்களுக்கு நன்மை கிடைத்துவிடும், ஆனால் அந்த தவறு அவர்களைத்தான் சாரும் என்று நபிசல்லாசம் சொன்ன நபிமொழியை இமாம் புகாரி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே தவறு நம்மை சாராது, அந்த தவறுக்கு அவர்கள்தான் பொறுப்பாளி. அதுபோல புகாரில் அடுத்த செய்தி 695வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உபைதுல்லா இப்னு அதி இப்னு ஹியார் என்ற நபர் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, அவர் மிகப்பெரிய ஒரு ஆட்சி தலைவர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வருகை தருகிறார். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அந்த நேரத்திலே எதிரிகளால் முற்றுகையிடப்பட்டிருக்கிறார்கள். ஃபித்னா குழப்பங்கள் பெருகி இஸ்லாத்தின் பேரிலே சில வழிகேடர்கள் உருவாகி ஹவாரிஜி சிந்தனை உள்ளவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே உபைதுல்லா இப்னு அதி அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் வந்து கேட்கிறார், இன்னக்க இமாமு ஆம்மா, நீங்கள் எல்லா மக்களுக்கும் பொதுவான தலைவர், வ நஸல பிக்க மா நரா, உங்களுக்கு இப்படிப்பட்ட சோதனை ஏற்பட்டிருக்கிறது, சல்லிலனா இமாமு ஃபித்னா, ஃபித்னா செய்யக்கூடிய இமாம் எங்களுக்கு தொலை வைக்கிறார், வ நத்தஹர்ரஜு, அதை நாங்கள் ஒரு வேதனையாக ஒரு குற்றமாக நாங்கள் கருதி கொண்டிருக்கிறோம். ஃபித்னா செய்யக்கூடிய இமாம் தொலை வைக்கிறாரே, இவரை பின்பற்றி நாம் தொழுகலாமா என்று நாங்கள் கருதி கொண்டிருக்கிறோம், அவரை பின்பற்றி நாங்கள் தொழுகலாமா என்று பிதஅத்வாதிகளை பின்பற்றி தொழுவது குறித்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேள்வி கேட்கப்படுகிறது. அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன பதிலை பாருங்கள். அஸ்ஸலாத்து அஹ்சனுமா யாமலுன் நாஸ், தொழுகை என்பது மக்கள் செய்கின்ற காரியத்தில் ஒரு அழகான காரியம். ஃபைதா அஹ்சனன் நாஸ், மக்கள் நல்லறங்களை செய்தால் ஃபஹ்சின் மஅஹும், அவர்களோடு சேர்ந்து நீங்களும் நல்ல காரியத்தில் கலந்து கொள்ளுங்கள். வஇதா அசாஉ, அவர்கள் தீங்கு தவறான காரியத்தை செய்தால் ஃபஜ்தனிப் இசாஅத்தஹும், அந்த தவறான காரியத்தை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். அப்ப கேள்வி, பிதஅத்வாதியை பின்பற்றி தொழுகலாமா என்று உஸ்மான் அவர்களிடத்தில் கேட்கப்படுகிறது. அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன பதில் என்ன? தொழுகை தானே, அது நல்ல காரியம் தானே, அதை அவர்கள் செய்தாலும் அவர்களை பின்பற்றி நாம் தொழுகலாம், அது தவறல்ல என தொலை வைக்கிறவங்க யாரு? ஹவாரிஜுகள். உஸ்மான் ரலியல் அவர்களை கொலை செய்தவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சிறைபிடித்து வைத்திருக்கக்கூடியவர்கள், அவர்கள் பின்னால் கூட நின்று நாம் தொழுகலாம் என்று உஸ்மான் அவர்கள் பதிலளித்திருக்கிறார்கள். மின்ஹாஜ் சுன்னத்து நபவியா என்ற நூலில் ஷேக் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். வகான அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வ கைருஹு மின ஸஹாபா யுஸல்லூன கல்ஃப நஜ்தத்தல் ஹரூரி. அப்துல்லா பின் உமர் இன்னும் பல நபித்தோழர்கள் ஹவாரிஜ் சிந்தனையில் இருந்த நஜ்தா என்ற நபருக்கு பின்னால் நின்று தொழுதிருக்கிறார்கள். அதனால் இது தவறில்லை என்று இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே TNTJ சகோதரர்கள் இந்த காரியத்தை அறியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இந்த காரியம் ஹதீஸ்களை மறுப்பது தவறு, அவர்கள் பின்னால் அந்த ஹதீஸ்களை நம்பக்கூடிய மக்களை முஷ்ரிக்குகள் காஃபிர்கள் என்று சொல்வதெல்லாம் தவறு என்று நாம் உணர்த்த வேண்டும். அதே நேரத்தில் அவர்கள் நடத்துகின்ற பள்ளிவாசல்களுக்கு போய் நாம் தொழுவது தவறா என்றால் தவறு கிடையாது, தாராளமாக பின்பற்றி தொழுகலாம். அதே நேரத்தில் சில நேரங்களில் நம்மளை அவங்க முஷ்ரிக்குன்னு சொல்றாங்க. சில நபர்களுக்கு என்ன காஃபிர் சொல்றான், என்ன முஷ்ரிக் என்று சொல்கிறார்கள், இந்த பள்ளிவாசல்களுக்கு போய் நான் எப்படி என்று தொழுகிறது என்று ஒரு பெரிய சங்கடம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த மன வருத்தத்தால் அங்கு சென்று தொழ முடியாத நிலை யாருக்காவது நெருக்கடி ஏற்படுமேயானால் அப்போது அவர்கள் அந்த வேண பள்ளிவாசல்களை புறக்கணிப்பது தவறு கிடையாது. அதே நேரத்தில் ஒரு சரியான நபிமொழி அடிப்படையில், குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் இதுபோன்ற பிதஅத்துகளை செய்யாமல் ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. இந்த காரியத்தை, இந்த பிதஅத்தை செய்யக்கூடிய நபர்கள் நடத்துகின்ற ஒரு பள்ளிவாசலும் இருக்கிறது. இந்த இரண்டு பள்ளிவாசல்களும் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பிதஅத் செய்யக்கூடியவருடைய பள்ளிவாசலுக்கு போகாமல் குர்ஆன் ஹதீஸை அடிப்படையாக கொண்டு நபிமொழிகளை மறுக்காமல் ஹதீஸை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்கள் நடத்துகின்ற பள்ளிவாசல் இருக்குமேயானால் அங்கே நீங்கள் சென்று தொழுவது சிறந்தது. ஏன்னா அந்த மாதிரியான பள்ளிவாசலுக்கு போகும்போது பிதஅத்தில் நம்ம விழுக மாட்டோம். காலப்போக்கில் இந்த பள்ளிக்கு போக போக கடைசியில் அந்த பிதஅத்தை நாமளும் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். அதை தவிர்த்து கொள்வதற்காக சரியான அடிப்படையில் நடக்கின்ற பள்ளிவாசலுக்கு நாம் செல்வது சிறந்தது.